திருச்செந்தூர் கடலில் பக்தர்கள் நீராட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அருள்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருள்குமார், என்ன காரணத்திற்காக பக்தர்கள் கடலில் நீராட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது? விவரங்களை.
வணக்கம் பிரவீனா. உலக புகழ்பெற்ற அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் வந்து சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. மேலும் இந்த கோவில் வந்து கடற்கரை அருகில் அமைந்திருப்பதால் இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வந்து கடலில் புனித நீராடிய பின்னரே சுவாமி தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். மேலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வந்து கோவில் நடை அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டது. நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து மற்ற காலை பூஜைகள் வந்து வழக்கம் போல் நடைபெற்று வருகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை மட்டுமில்லாமல் சுப முகூர்த்த தினம் மற்றும் கோடை விடுமுறை பள்ளிகளுக்கு இருப்பதால் வந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கோவிலில் வந்து க கடற்கரையில் கடல்ல வந்து புனித நீராடி நாழிக்கிணறு தீர்த்தத்தில் புனித நீராடி நீண்ட வரிசையில் சுமார் ஐந்து மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில வந்து அதாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடல்ல வந்து நேற்று முன்தினம் வந்து அரிய வகை ஜெல்லி மீன்கள் வந்து கரை ஒதுங்கி இருப்பதாக கோவில் கடற்கரை பாதுகாப்பு குழுவினர் வந்து கோவில் நிர்வாகத்தினர் வந்து தெரிவித்தாங்க. இதனையடுத்து கோவில் நிர்வாகம் வந்து நேற்று வந்து கோவில் அதாவது கடல்ல பக்தரை வந்து எச்சரிக்கையா குளிக்க வேண்டும் சொல்லியிருந்தாங்க. ஏன் இந்த அறிவிப்பை கொடுத்திருந்தாங்கன்னா, இந்த ஜெல்லி மீனானது வந்து பக்தர்கள் உடல்ல வந்து பட்டுச்சுன்னா வந்து அதாவது கடல்ல குளிக்கிறவங்க உடல்ல பட்டுச்சுன்னா அரிப்பு ஏற்பட்டு தோல் வியாதிகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இதனால வந்து கோவில் நிர்வாகம் வந்து நேற்று வந்து பக்தர்கள் எச்சரிக்கையா குளிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தாங்க. அந்த நிலையில மீண்டும் இன்று அந்த ஜெல்லி மீன்கள் வந்து கடற்க கடல்ல வந்து தென்பட்டதுனால கோவில் நிர்வாகம் தரப்பில் வந்து இன்று பக்தர்களை புனித நீராட தடை விதிக்கப்பட்டது. இதனால வந்து கடல்ல புனித நீராடி இருந்த பக்தர்களை ஒலிபெருக்கி மூலம் காவல்துறையினரும் கோவில் கடல் பக்த பாதுகாப்பு குழுவினரும் கோவில் நிர்வாகம் தரப்பிலே ஒலிபெருக்கி மூலம் பக்தர்கள் கடலில் புனித நீராட தடை விதிக்க அறிவிக்கப்பட்டது. அதனை மீறி மேலும் பக்தர்கள் ஒரு குறிப்பிட்ட பக்தர்கள் வந்து புனித நீராடினாலும் அவர்களை வந்து கடற்கரை வந்து அப்புறப்படுத்தும் பணியில வந்து காவல்துறையினரும் கோவில் நிர்வாகத்தினரும் ஈடுபட்டு வருகின்றாங்க. மேலும் பக்தர்கள் திடீரென தடை விதிக்க கடல்ல புனித நீராட தடை விதிக்கப்பட்டதால் வந்து பக்தர்கள் வந்து ஏமாற்றம் அடைந்தனர். பரிகார ஸ்தலமாக வழங்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் வந்து கடல்ல புனித நீராடி பின்னரே பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம் என்பதால் வந்து தடை விதிக்கப்பட்டது வந்து பக்தர்களுடைய ஏமாற்றத்தை ஏற்ப உள்ளது. இந்த நிலையில வந்து இந்த ஜெல்லி மீன்களை வந்து அப்புறப்படுத்துவதற்கு கோவில் நிர்வாகம் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரவீனா.
தகவல்களுக்கு நன்றி அருள்குமார்.